களக்காடு திருக்குறுங்குடி வனப்பகுதிகளில் வாழும் நீர்நிலை பறவைகளை கணக்கெடுக்கும் பணி தொடங்கியது. நெல்லை மாவட்டம் களக்காடு திருக்குறுங்குடி வனப்பகுதியில் உள்ள நீர்நிலைகளில் 2025 ஆம் ஆண்டுக்கான ஒருங்கிணைந்த பறவைகள் கணக்கெடுப்பு பணி தொடங்கியது. அதிகாலையிலேயே தொடங்கிய இந்த கணக்கெடுப்பு பணியில் வனச்சரகர் யோகேஸ்வரன் உள்ளிட்ட வனப்பணியாளர்கள், பறவை நிபுணர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் ஈடுபட்டுள்ளனர். களக்காடு வனச்சரகத்தில் உள்ள பத்மநேரி தாமரைக்குளம், பச்சையாறு குளம் உள்ளிட்ட 5 இடங்களிலும், திருக்குறுங்குடி வனப்பகுதிக்கு உட்பட்ட திருக்குறுங்குடி பெரியகுளம், மலையடி புதூர், ரோஸ்மியாபுரம் குளம் உள்ளிட்ட 5 இடங்களிலும் 30 பேர் கொண்ட குழு இரு பிரிவாக பறவைகளை கணக்கெடுத்து வருகிறது. இந்த பணி நாளை நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. களக்காடு பகுதியில் கூழக்கிடா, மூக்குழிப்பான், அரிவாள் மூக்கன், சங்குவலை நாரை, ஊசிவாய் தாரா உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் வசிப்பதாக பறவை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.